சீமா தான் சொன்னா பிள்ளை ரசிகர் சின்ன சின்ன ஆளா இருக்கான் அப்படின்னு. சீமானை வந்து இங்க நிக்க சொல்லுங்க, நான் நான் கிழிச்சிருவாங்க பயில ஃபுல்லா. வாய் பச்சை வந்து பேசுறேன், நான் தான் பேசுறேன்.
Vivo V sixty Zeiss Portrait S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.
மூக்குல மூக்கு போடி சீமானு மூக்குல ஏறு நடி.
எங்க அண்ணன் கண்டிப்பா வருவாரு.
அது உங்க அண்ணன் இல்ல, நம்ம அண்ணன், நம்ம சொத்து.
இங்க ஒட்டிருக்கேன் TVK தளபதி vijay போட்டா. அடுத்த மூவில வந்து குத்தலாம் இருக்கு பெருசா.
என்ன அந்த அளவுக்கு உடம்ப வருத்தி பண்ணணுங்கிற ஆசை?
எனக்கு எங்க அம்மா அப்பாலாம் பிடிக்காது. என் ரத்த நாடி இப்பெல்லாம் விஜய் எனக்கு மட்டும்தான். என் உயிரை கொடுத்தா விஜய் என்ன ஜெயிக்க வைப்பேன் நான் கன்ஃபார்ம். ரெண்டாயிரத்தி சிஎம் இன்னைக்கே சிஎம் தான். அது போன வருஷமே சிஎம் தான் அவரு. ஸ்டாலின் ஓட ஓட வாங்கணும் வழியில.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.
ரத்த கொதிப்பே ரத்த கொதிப்பே
மாமாக்கு ரத்த கொதிப்பே.
இப்ப என் மச்சான் சீமானுக்கு ரத்த கொதிப்பே.
மைக்க
புடி அவன
கட்டா சொல்ல.
மூக்குல மூக்கு போடி சீமானு மூக்குல ஏறு நடி. நாங்க இப்ப வரைக்கும் மதுரையில சுத்தி நிக்கிறோம் சோழ மாலு. ஐயா உதய ஸ்டாலின் எப்போ போற?
ரத்த கொதிப்பு.
கத்தரை நீ பாடு
பாடு சகலே வராது, ஹாப்பியாக பாடு, பிபியே வராது, ஹாப்பியாக பாடு, பிபியே வராது. பாடு ஆண்டு ரேசுப்பா.
கத்தர டேய் துதிப்போமா தேவன கட்டி புடி தரமா ஒரு அட்டி புடி விட்டுலாம்பா ஒரு சதுர நீ மைக்கா குச்சா நீ நானும் மாமா மச்சா தில்லு இருந்தா போடுங்க எதிர. தூக்கி போட்ட மாமா வெஸ்ட் ஃபெல்லோவா சீன நடக்கும் சொல்ல மால் இல்ல ஒரே கால் இல்ல வந்தா கட்டி போடி மணி மைக்கா குச்சா நீ போடுங்க எதிர.
இளைய தளபதி வருவாரு. இளைய தளபதி கண்டிப்பா திருச்சி வருவாரு. கர்நாடகா ஓச்சு கட்டுறோம். ஆமா எங்க அண்ணன் வராரு, எங்க அண்ணன் வராரு, எங்க அண்ணன் கண்டிப்பா வருவாரு. இளைய தளபதி.
அது உங்க அண்ணன் இல்ல, நம்ம அண்ணன், நம்ம சொத்து.
ஆமா, வேறு ஊரு நீங்க என்ன அண்ணன் தம்பியா அப்படியே யாருண்டா ஊரு யாரு கேட்ட இது நம்ம எல்லாம் அண்ணன் தம்பி தான் அண்ணா அப்படி சொன்னார்ல, அதான். ஆ.
நாங்கள் காலையில் ஆறு மணிக்கு வந்தோம் சார். வந்துட்டு இப்போ நாங்கள் வந்து மரக்காணம் வந்து வந்துக்கிறோம். மரக்காணம் பாண்டிச்சேரி.
ஆறு மணில இருந்து இங்க இருக்கீங்களா?
ஆமாம், ஆறு மணிலேருந்து இருக்கிறோம்.
வெயில் எப்படி இருக்கு?
வெயில் பயங்கரமாக இருந்தாலும் அந்த வெயிலே சுட்டி எறிகிறதுக்கு தான் நாங்கள் வந்துக்கிறோம். தளபதிக்கும் எத்தனை மணி நேரமாக இருந்தாலும் இருந்து பார்த்துட்டு இந்த வெயிலே இல்லாத சுட்டி எரிஞ்சிட்டு போயிடுவோம்.
ஆ
அதுக்கு தான் நாங்கள் வந்துக்கிறோம்.
வெயில் எப்படி இந்த செட் எல்லாம் போட்டு ரொம்ப கஷ்டமா இருக்கா?
அது கஷ்டம் தான் எங்களுக்கு தெரியல. சும்மா உட்காந்துக்கிறோம் பார்க்காம அந்த இது கஷ்டம் தான் எங்களுக்கு கிடையாது. நாங்கள் எவ்வளோ நேரம் இருந்தாலும் பரவாயில்ல, இருந்து பார்த்துட்டு தான் போகிறதுக்கு வந்துக்கிறோம். நாங்கள் இந்த வெயிலை சுட்டி எரிக்கிறது தான் நாங்கள் வந்துக்கிறோம். இந்த வெயில் இல்லை நவர மாட்டோம், பார்த்துட்டு தான் நவருவோம்.
இந்த இடத்த விட்டு நாங்க நவர
நாங்கள் எந்த மழை வந்தாலும் இடி வந்தாலும் அவர் பார்க்காம போக மாட்டோம்.
மழையே வந்தாலும் இங்கே தான் இருப்போம்.
அவர் அவர் கொடுக்குற என்ட்ரியை பாக்குறது தான் வந்து அவர் என்ன கொடுக்க போறேன்னு என்ன கொடுக்க போறேன்னு யார் யாருக்கு வகுத்தால வாயால கலக்க போகுதுன்னு அப்பதான் தெரியும். அவர் என்ன என்ட்ரி கொடுக்குறான்னு பாருங்க. கொடுக்குற என்ட்ரியில எங்கெங்க என்னென்ன வகுத்தால வாயால போகுதுன்னு சொல்லி அப்படியே பாருங்க. புரியுதா? அப்பதான் தெரியும் தளபதி யாருன்னு. தளபதி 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 தளபதி.
மதுரை மா மாநாட்டுக்கு வாங்க.
இங்கே ஒட்டியிருக்கேன் TVK தளபதி vijay போட்டா. அடுத்த மூவில வந்து குத்தலாம் இருக்கேன் பெருசா.
என்ன அந்த அளவுக்கு உ- உடம்ப வருத்தி பண்ணணுங்கிற அந்த ஆசை?
எனக்கு எங்கள் அம்மா அப்பாலாம் பிடிக்காது. என் ரத்த நாடி எப்பெல்லாம் விஜய் எனக்கு மட்டும்தான். என் உயிரை கொடுத்தா விஜய் என்ன ஜெயிக்க வைப்பேன் நான் கன்ஃபார்ம்.
எப்படி எந்த அளவுக்கு அது அப்பா அம்மாவோட கூடுதலா பிடிக்குது?
எங்கள் அப்பா அம்மா பிடிக்காது எனக்கு. எங்கள் அப்பா இப்போ கேட்டால் விஜய் தான் எங்கள் அப்பா சொல்லிடுவேன், ஓப்பனாக சொல்லுவேன். அவ்வளோதான், அவ்வளோ பிடிக்கும் எனக்கு. ஓகே.
இப்ப இந்த இதெல்லாம் தெரியணுங்கிறதுக்காக சட்டப்படாம வந்திருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
தளபதி நெஞ்சில இருக்கிறாங்கிறதுனாலயா?
சீமா தான் சொன்னா பிள்ளை ரசிகர் சின்ன சின்ன ஆளாக இருக்கான் அப்படின்னு. சீமானை வந்து இங்கே நிற்க சொல்லுங்க, நான் நான் கிழிச்சிருவாங்க பையில ஃபுல்லாக. வாய் பச்சை வந்து மாதிரி பேசுகிறேன், நாங்கள் தான் பேசுகிறேன். நாங்கள் வாரோம், நடந்து வந்துட்டு இருக்கோம், பதினெட்டு கிலோமீட்டர் நடந்து வந்துடும், சுற்றி வந்தோம். நூறு லோடமாக உடச்சிட்டு போட்டாங்க. இப்பெல்லாம் டிஎம்கே தான் வேலை, எனக்கு நல்லாவே தெரியும். நாங்கள் புஸ்ஸி அந்த கொடியை துணி வந்து வந்தோம், ரோடு நல்லா தான் இருந்துச்சு. இப்போ வந்தால் பார்த்தீங்கன்னா பதினெட்டு கிலோமீட்டர் சுத்த விட்டாங்க. லாரி வரக்கூடாது, குட்டியான வரக்கூடாது, வந்தால் கேன்சல் பண்ணிடுவாங்க. நான் கேட்குறேன், டிஎம்கே இப்போ உங்கள் மாநாடு நாங்கள் வரவா? பைக்கில் வந்தால் உங்களுக்கு ஒரு இதாக இருக்கும்ல. நாங்கள் எங்கள் மாநாடு நீங்கள் தடுக்கிறீங்க? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சிஎம் விஜய் அண்ணன் தான். ஸ்டாலினை ஓட ஓட வெட்டி விஜய் அண்ணன் மட்டும்தான். ஸ்டாலின் சீமானு உடனே நான் பேசலை, என் வீட்டு அட்ரஸ் தான் கொடுக்குறேன்.
திடீர்னு மிரட்டல் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
விஜய் கண்ணை மட்டும் காமிச்சாலும் போதும், சீமானா இருந்தாலும் சரி, ஸ்டாலினா சரி, அந்த உதயநிதி ஸ்டாலினா இருந்தாலும் சரி, இவன் ஆளே கிடையாது அவங்களா, சரிங்களா?
மீனாட்சி அம்மன் மதுரை மீனாட்சி அம்மன் வந்து பாருங்க, சாக்கடை அப்படி ஓடுது. அமைச்சர் பிடிஆர் வந்துட்டு வந்துட்டு போறா, வரப்ப மட்டும் சுத்தமா இருக்கு. அவர் போன போது சாக்கடையா ஓடுது. அவன நியாயம்?
எந்த அளவுக்கு மாற்றம் வரும்ன்றீங்க தளபதி வந்தா?
விஜயனே வந்தா தமிழ்நாடு ஃபுல்லாவே மாற்றம் வரும், அது கன்ஃபார்ம் சரிங்களா? இப்பே சொல்லிட்டாங்க. இப்பே அவர் ரெண்டாயிரத்தி சிஎம் இன்னைக்கே சிஎம் தான். அது போன வருஷமே சிஎம் தான் அவரு. ஸ்டாலின் மா ஓட ஓட வாங்கணும் வழியில. இன்னைக்கு மாநாடு பாப்பா ஸ்டாலின் உட்காந்து விஜய் நானே பேசுறாப்புல, ஐயோ ஐயோ பயமா இருக்கே, எம்எல் பேசுவானா சீமான பேசுவான் பயப்படுறான். இன்னொருத்தர் எடப்பாடி இருக்காப்புல, அவர் உட்காந்து பாப்பா நம்மளை பத்தி பேசுறான். நான் அதான் கிடையாது. எங்க அண்ணன் இன்னைக்கு ஃபுல்லா இன்னைக்கு உண்மையாவே உடப்பாப்புல.
ரத்த கொதிப்பே மாமன் அருகே ரத்த கொதிப்பே ஒத்தக்கல புண்ண கண்ணப்பாரு பெரிய திமிர வந்தா கொடி திருப்பே மைக்க புடி மகன செருப்பாலடி மூக்குல மூக்கு பொடி மூலிக்கு ஏறு நடி. இப்போ வரைக்கும் சுத்தின்னு இருந்தா மதுரையில சொல்ல மாலா. ஏங்க எங்க கூட சுத்துறது முக்காவாசி ஓ வாலிட்டோம்ல. ஏ ரத்த கொதிப்பே ரத்த கொதிப்பே
எங்க மாமனார் வந்தா கள்ளப்பருப்பு, பேர் வந்தா பொடி செருப்பு, மைக்க பொடி மகன செருப்பாலடி, முக்குல டிஎஸ் பொடி, மூலையில ஏறி நடி.
மாமா மாமா லப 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 டா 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 காதலிச்சு செத்து போனோம் சூசைடு.
ஆச்சே ஒத்த
நான் லவ் மாட்டேன் பண்ண மாட்டேன் கொடுக்குறேன் மாமா ரைடு.
கதாசன
ஆனா ஆனா கொச்சிக்கிரி போ அந்த ஆயிரம் ரூபாய் காசு எனக்கு வானா.
ஆ ஆ
பாட்டு எவ்வளவுன்னா பத்து ரூபாய் பேனா. சூப்பரா இருந்தா வந்து நிப்ப சீனா கை மேல போடும் சூப்பர் மேனா.
ஆ.
பாடுங்க பாடுங்க பாடு ப்ரோ, ஒழுங்கா பாடுங்க.
கட்டிப்புடி தரமா ஒரு அட்டிப்புடி விட்டுலாப்பா ஒரு சதுர பண்ணி மைக்கா குச்சா நீ நானும் மாமா மச்சா தில்லு இருந்தா போடுங்க எதிரு. புள்ளிங்க மாதிரி ட்ரெஸ்ஸிங் பண்ணி அச்சு கிலோவா என் மச்சான் என்ன தூக்கி போட்டு போமா வெஸ்ட் ஃபெல்லோவா. என் உண்டை தொட்டா சீன நடக்கும் சொல்ல மால் இல்ல. ஐயோ பில்லு பில்லுன்னு சேர்ந்துடப்பா ஒரே கால் இல்ல. மச்சான் வந்தா கட்டி புடி மணி மைக்கா குச்சா நீ போடுங்க எதிரு.
Vivo V sixty Zeiss Portrait E S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.
Holidays அது நம்ம G T Holidays தான். South India's number one travel brand.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.